ரேஷன் அரிசியில் இட்லி தோசைக்கு மாவு அரைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். நான் புழுங்கல் அரிசி 5 டம்ளர், இந்த சைஸ் டம்ளரில் 5 டம்ளர் புழுங்கல் அரிசி, ஒரு டம்ளர் பச்சரிசி, அதே டம்ளரில் ஒரு டம்ளர் உளுந்து, அப்புறம் கொஞ்சம் ஒரு கால் டம்ளர் உளுந்து, ஒரு 2 ஸ்பூன், ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இந்த அளவுக்கு மட்டும் நல்லா ஒரு 5 to 6 times வந்து நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சு வச்சுக்கோங்க. நான் வந்து மிஷினில் தான் கொடுத்து அரைக்கிறேன் மாவு. ஸோ இந்த பதத்துக்கு தான் நான் மாவை அரைச்சி கொண்டு வருவேன். நீங்கள் வந்து எனக்கு கொஞ்சம் இட்லி பதத்துக்கு வேணும்னா அவங்க அந்தளவுக்கு அரைச்சி கொடுத்துருவாங்க. வீட்டில் அரைக்கிறதா இருந்தால் உங்களுக்கே தெரியும். ஸோ அவ்வளோதான். இந்த அளவுக்கு நீங்கள் ஊற வச்சு அரைச்சி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இட்லி நல்லாவே உங்களுக்கு சாஃப்டாக சூப்பராக வரும். இப்போ நான் வந்து இட்லி பாத்திரத்தில் எண்ணெய் தடவிட்டு நார்மலாக ஒரு 1 டேக்கு அப்புறம் தான் எடுத்து இட்லி ஊற்றுறேன். பார்த்தா உங்களுக்கே தெரியும். ஸோ இப்போ இட்லி எடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பராக நல்லா சாஃப்டாகவே வெந்திருக்கும். இதே சேம் தான் வந்து தோசைக்குமே. தோசையுமே வந்து எனக்கு நல்லா கிறிஸ்பியாகவும் வரும். இல்லை எனக்கு கொஞ்சம் நல்லா மொத்தமாக ஊற்றினாலும் நல்லாவே இருக்கும். ஸோ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.